ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். வாங்க நம்ம இன்றைக்கி ஒரு வெஜிடபிள் ரவா பாத் செய்யலாம். இது வந்து பன்சி ரவா வச்சு செய்ய போகிறோம். பன்சி ரவான்னு கேட்டு வாங்குங்க கடையில். ஒரு ஸ்பூன் நெய், 2 ஸ்பூன் ஆயில் விட்டு ரவாவை நல்லா வறுத்து எடுத்துக்கணும். வாசனை வர பக்குவத்துக்கு. அதே சமயம் கருகிடக்கூடாது, சிம்மில் வச்சு வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போது நம்ம தாளிக்கலாம். பழையபடி 2 ஸ்பூன் ஆயில், 1 ஸ்பூன் நெய் விட்டு ஒரு துண்டு பட்டை, 2 கிராம்பு, ஒரு பீஸ் இலை போட்டு தாளித்து அதில் வெங்காயம், பச்சை மிளகாய் போட்டு வதக்குங்க. அப்புறம் அரிஞ்சு வச்சுருக்கிற கேரட் பீன்ஸும் இதில் போட்டு கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிட்டிங்கன்னா காய்கறி வந்து சீக்கிரமாக வதங்கிடும். ஓரளவு காய் வதங்கினதுக்கப்புறம் துளி மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம் இதில். இது வந்து பாத்துக்கு நல்ல கலரை கொடுக்கும். கொஞ்சம் அரை ஸ்பூன் வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து பச்சை வாசனை போக நல்லா வதக்கி விட்டுட்டு நீங்கள் தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம். இதுக்கு தண்ணி சாதா ரவை விட கூட விடணும். ஒரு பங்கு ரவாக்கு 2.5 பங்கு, 2.75 பங்கு கூட தண்ணி விடலாம். தண்ணி விட்டு தேவையான அளவு உப்பு சேர்த்து ஒரு மூடி போட்டு சிம்மில் கொதிக்க வச்சுருங்க. ஏன்னா காய்கறி வேகணும். ஒரு 5 நிமிஷம் சிம்மில் கொதித்தா வந்து நம்ம காய்கறி எல்லாம் நல்லா வெந்து வந்துடும். இப்போ காய்கறி வெந்துருச்சு. இப்போ நாம் வந்து இதில் வறுத்து வச்சுருக்க ரவாவை சேர்த்து கலந்துடலாம். நல்லா கலந்து விட்டு உப்பு டேஸ்ட் பார்த்துட்டு நீங்கள் ஒரு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் வேகணும் சிம்லேயே. அவ்வளோதான், நம்மளுடைய ரவா பாத் ரெடி ஆகிடுச்சு. நல்லா பொல பொலன்னு சூப்பரான டேஸ்ட்டில் ரவா பாத் ரெடி ஆகிடுச்சு. மேலாப்பில் கொத்தமல்லி தழை தூவி பரிமாறுறதுக்கு ரெடி பண்ணிடலாம். இது வந்து நைட்டு டின்னருக்கு ஒரு நல்ல டிஷ்ஷாக இருக்கும். ஈஸியாக செரிக்கும். அதே சமயம் காய்கறியும் இருக்குது. நீங்களும் செஞ்சு பார்த்து பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.